சும்மா கையெல்லாம் வைக்கலாமா? இப்போ குரங்குலாம் ஏறி ஈறி மிதிக்க வைக்குன்னா ஒன்றும் செய்யாத, கைப்படலாமா? குரங்கு ஏறி கீறி மிதிக்க மிதிக்கி ஆறு ஒம்பது பத்து பதினஞ்சு சீட்டு இருக்கு. இது ஒரு சீட்டா? குரங்கு ஒன்றும் செய்யாது. குரங்கு யாருன்னா கரெக்டாக ஏறும். ஏறினா ஒன்றும் செய்யாத. ஏறாத குரங்கு ஏறாமல் இருக்குமா? அது பயம் இல்லை. என்ன இருக்கும்? குரங்கு வெயிட் போட வெயிட், அதே வெயிட் தானே இருக்கு. ஆறு மீதிக்கா? சப்போஸ் இதில் ஏதாவது ஒன்றுனா மொத்தமாக இதாயிருமோ? இல்லைண்ணா, இப்போ நான் நினைக்கிறேன் ஏதாவது கண்ணு
தட்டலாம் தட்டலாம். அந்த இந்த ஒரு செல் மட்டும் டேமேஜ் ஆகும்.
இந்த ஒரு செல் மட்டும் மொத்தமாக மாற்றணும் விஷயம்.
இது வந்து பேரல் பண்ணி தான் எடுத்திருக்காங்க.
அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கீங்களா?
அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி வைக்காது.
இன்னும் கொஞ்சம் நான் தலை.
இது வந்து அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓஹோ,
சன் வர வர கொடுத்துக்கிட்டே இருக்கும். கீழே உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அப்படி எடுத்துட்டீங்களா?
இது இன்ஸ்டால் பண்ணுறது என்ன மாதிரி ஆகும்?
சார்
இதை இன்ஸ்டால் பண்ணுறது இப்போ வயல் வெளியில் எப்படி போடுறது?
ஆ வயல்வெளியில நட்டுருவாங்க போஸ்ட் போட்டு. இதா இருக்கலாம். இதோட ஹைட் கூட போஸ்ட்டாக போடுவாங்க.
போஸ்ட்டை போட்டு அப்படியே நம்ம மோட்டார் போட்டுடலாமோ?
மோ மோட்டார் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வயலில் தண்ணி பாய்ச்சிறதுக்கா?
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இது.
மேக்ஸிமம் பூரா எல்லாம் அம்மன் சன்னதி பூரா கட்ட விடுவாங்க.
திருக்கோயில் உபயதாரர் திரு பாலகுரு என்பவர் நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கோவிலுக்கு ஆறு கிலோ வாட்டு சோலார் பேனல் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதை இப்போது ஆயிரங்கால் மண்டபத்துக்கு மேலே அந்த அதில் வந்து ஒரு கிலோ வாட்டுக்கு மூணு பேனல், பதினெட்டு பேனல், பதினெட்டு பேனலும் ஆயிரங்கால் மண்டபத்துக்கு மேலே மாட்டப்பட்டுள்ளது. அதிலிருந்து ஆறு கிலோ வாட்டு, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஆறாயிரம் வாட்ஸ் வரும். அதில் ஆறாயிரம் வாட்ஸ் மின்சார உற்பத்தி ஆகி வரும். இதனால் ஒரு மாதத்துக்கு முந்நூறு யூனிட் வரைக்கும் நம்ம சோலார் பேனல் மூலமாக நமக்கு கிடைக்கும். இதை அப்படியே நம்ம வந்து இபிக்கு உள்ள மீட்டர் ஒன்று மாட்டியிருக்கோம். இபியோட டைஅப் பண்ணி அவங்களுடைய மீட்டர் மாட்டப்பட்டிருக்கு. அந்த மீட்டரோடு அதை கிளப் பண்ணிட்டதுனால நமக்கு வரக்கூடிய மொத்த கரண்ட்டு நமக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டாயிரம் யூனிட் நமக்கு கோயிலுக்கு செலவாகுதுன்னா, இதில் இந்த ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவைங்கும் போது முந்நூறு முந்நூறு அறநூறு யூனிட் கழிஞ்சு மீதி யூனிட்டுக்கு மட்டும் நாம் பணம் கட்டினா போதும். இப்போது இதை எல்லா பக்கத்துலேயுமே இதை எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா வீடுகளுக்குமே சோலார் பேனல் மாட்டணும்னு இதை விரிவாக்கம் பண்ணி இன்னும் வருங்காலத்தில் இப்போ அந்த ஆறு யூனிட்டுங்கிறத ஐம்பது ஆறு மெகா ஆறு கிலோ வாட்டுங்கிறத ஐம்பது கிலோ வாட்டாக மாற்றுறதுக்காக கூடிய விரைவில் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே ஐம்பது கிலோ வாட்டாக நாங்கள் மாற்றிடுவோங்கிறதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
யார் யார் இருக்காங்கன்னு சொல்லு.
இப்போ எங்களோட இப்போ செயல் அலுவலர் திரு சிவமணி சார், அறங்காவலர் திரு கீதா பழனி அவர்கள், திரு சோ சோனா வெங்கடாச்சலம் அவர்கள், அவர்களுடைய கணவர் திரு பழனி அவர்கள், எல்லாருமே வந்து கோயில் சிப்பந்தி பணியாளர்கள் அனைவரும் மேலேயும் இதை இன்னைக்கு ஆப்ரேட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இதிலேருந்து இப்போ அது ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சு.
ரெண்டு செகண்ட் ஆப்ரேட் ஆகுது.
ஆமாம் ஆமாம், ரெண்டு செகண்ட் ஆகும். ஆ வேலை செய்யுது.
சார் அப்படியே ஒரே ஒருத்தர் கை வைங்க சார். இது பண்ணி பாருங்கள் எல்லாத்தையும்.
ஆ
ஏம்மா நீனும் முன்னால் நின்று பார்க்குற மாதிரி பாரு.
பாருங்க.
ஆ நீங்கள்.
சரி.
கரும்பு.